வணக்கம், நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க செடிங்கெல்லாம் நல்லா செழுமையாக நல்லா சூப்பராக தலை தலை தலைன்னு வர்றதுக்கு நான் இன்றைக்கி ஒரு உரம் சொல்ல போகிறேன். அந்த உரத்துக்கு சுத்தமாக செலவே கிடையாது. உண்மையாக தான் சொல்கிறேன், ஜீரோ காஸ்ட் அந்த உரம். அது என்னன்னு பார்க்கலாம். நம்ப முடியலையா? நிஜமாக தாங்க சொல்கிறேன். அந்த உரத்துக்காக நம்ம ஒரு பைசா கூட நம்ம செலவு பண்ண வேண்டாம். அது என்ன உரம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலையும் கொடுக்கலனாலையும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு உரத்தை மட்டும் நீங்கள் கொடுங்களேன், நல்லா உங்கள் செடி வந்து செழுமையாக நல்லா அபார வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி நல்லா செலு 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 செலுன்னு வரும். அந்த உரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த உரம் வேறு ஒன்றும் இல்லைங்க, வெஜிடபிள் வேஸ்ட்டு தான். டெய்லி நம்ம வீட்டில் இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு நமக்கு கிடைக்கிது. இதை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கிடைக்கிற வெஜிடபிள் வேஸ்ட்டை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நல்லா மண்ணில் நல்லா மக்கிடும். சரிங்களா? பெருசு பெருசாக போட்டால் கொஞ்சம் டைம் எடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொடி பொடியாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் வேஸ்ட்டை நம்ம ரெண்டு மூணு வகையில் நம்ம செடிங்களுக்கு யூஸ் பண்ணலாம். நான் அதை ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இது வந்து டைரெக்டாகவே நம்ம அப்படியே போட்டுடலாங்க. இது பெரிய வேலையே கிடையாது. இந்த மாதிரி வேஸ்ட்டு கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொட்டி ஒரு ஃபார்மில் வச்சுக்கோங்களேன். டெய்லி நமக்கு கிடைக்கிற வேஸ்ட்டை பிரிச்சுக்கோங்க. ரெண்டு தொட்டி மூணு தொட்டின்னு சொல்லி நமக்கு கிடைக்கிற வேஸ்ட்டை பொறுத்து. இன்றைக்கி நான் இந்த வேஸ்ட்டை ரெண்டு தொட்டிக்கு நான் போட போகிறேன். பாருங்கள், இந்த மல்லி செடி பக்கத்தில் இருக்க முல்லை செடிக்கும் போட போகிறேன். ஸோ ரெண்டு செடிக்கு நான் டிவைட் பண்ணிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா மண் நல்லா பள பள பளன்னு இருக்கும். நம்ம வீட்டில் எப்பயுமே தொட்டியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேர் நல்லா பரவி செடிகளும் நல்லா பூ பூத்து காய் காய்க்கும். பாருங்கள், இது மாதிரி ஓரம் நல்லா பள்ளம் பறிச்சுக்கோங்க. கிளை வேர்கள்லாம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அது இந்த இடத்துல நம்ம வந்து அந்த வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் நம்ம போட்டுற போகிறோம். எல்லா வகையான சத்துக்களும் இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டில் இருக்குது. நம்ம பாருங்கள், கிடைக்கிறது நம்ம அன்னன்னைக்கு யூஸ் பண்ணுற வெஜிடபிள் வேஸ்ட்டில் கீரைகள் இருக்கும், வெஜிடபிள்ஸ் இருக்கும், இந்த மாதிரி வெங்காயத்தோல் இருக்கும். ஸோ எல்லா வகையான சத்துக்களுமே இதில் நமக்கு அடங்கியிருக்கு. இது மாதிரி நல்லா போட்டுட்டு ஒரு மூணு கை அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு மண்ணை நல்லா மூடி விட்டு அமுத்தி விட்டுருங்க. நல்லா பாருங்கள், இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நமக்கு வீட்டில் கிடைக்கிற நேச்சுரலான உரத்தை நம்ம கொடுத்தோம்னாவே போதும், செடிங்க நல்லாவே வளரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது தெரியும். பாருங்கள், நல்லா இது மாதிரி உரத்தை கொடுத்துட்டு இது மாதிரி தண்ணி தெளித்து விடுங்க. செடி மேலே தெளித்து விட்டு நல்லா வேருக்கும் ரெண்டு மூணு மக்கு நல்லா ஊற்றி விடுங்க. எல்லா சத்துக்களும் மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால எல்லா விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டில். மற்ற உரங்கள் கொடுக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் இந்த உரத்தையாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா செடிகளை நல்லா காப்பாற்றிடலாம், நல்லா செழுமையாகவே வளரும். அதே போல் இந்த மாதுளை மரம், இதுலேயும் செடி முழுவதுமே நிறைய துளிர் விட்டுருக்கு.
இதுக்கும் நான் அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டு தான் நான் மெயினாக கொடுப்பேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கிடைக்கிற ஒரு பொருளை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது மாதிரி கொண்டு வந்து போட்டுருவேன். பாருங்கள், இந்த இந்த தொட்டியில் எவ்வளோ பப்பாளி நாற்று வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த மாதிரி வெஜிடபிள் வேஸ்ட்டு போடும்போது அதில் அந்த விதையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்தது தான். இது எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நம்ம அந்த ஓரமாகவே மண் பறித்து அந்த வேஸ்ட் எல்லாமே நம்ம மறுபடியும் அதை அப்படியே மண் போட்டு மூடி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் போட்ட வெஜிடபிள் வேஸ்ட்டு அந்த மாதுளம்பழ தோல் அதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பீசஸ் வந்து மக்காமல் இருக்குது. அதுதான் இதெல்லாம் பாருங்கள். மீதியெல்லாம் நல்லாவே மக்கிருச்சு. அதையுமே நம்ம மறுபடியும் அதுக்குள்ளாரையே புதைச்சி வச்சிடலாம். இயற்கையாக போடும்போது உரம் கொடுக்கும்போது பெருசாக பூச்சி தொந்தரவுகள்லாம் எதுவுமே வராதுங்க. வந்ததுன்னா வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தா போதுங்க. இந்த எறும்பு புழுக்கள் பிரச்சனைக்கெல்லாம் நான் வந்து கிராம்பு பட்டைப்பொடி சொல்லியிருக்கேன், அது போட்டாவே போயிடும். நம்ம ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. செடி பாருங்கள் எப்படி தலை தலை தலைன்னு எப்படி வந்திருக்குன்னு மாதுளம் பழம். இது எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம அதில் வெஜிடபிள் வேஸ்ட் போடும்போது வந்த செடிகள் தான் எடுத்து மூணு நாலு சேர்ந்த மாதிரி நான் இந்த மாதிரி வச்சு விட்டுருவேன். என்னோட மாடியில் இருக்க எல்லா மாதுளம் பழம் செடிகளும் இது மாதிரி வச்சது தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye bye.